Parvathy யோட கேம் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது பார்வை பொறுத்தளவுல முதல் வாரத்துல நான் என் மனசுல பட்டதுதான்ப்பா சொல்றேன், இங்க எல்லாரும் போலியா இருக்காங்கப்பா, என்ன பொறுத்தளவுல நான் உண்மையா இருக்கேன், என் மனசுல படுறதை மட்டும்தான் சொல்றேன், எனக்கு பிடிக்கலையா நான் சண்டை போடுவேன், எனக்கு பிடிச்சிருக்கா நல்லா பழகுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர்ல கிட்டத்தட்ட 10 நாள் சர்வை பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆளை திட்ட வேண்டியது, அதுக்கப்புறமா அவங்க கிட்ட போய் கொஞ்சம் பேச வேண்டியது, இல்லைன்னா மத்தவங்களை தூண்டி விட வேண்டியது, கொளுத்தி போட வேண்டியது, இப்படிப்பட்ட வேலைகளை தான் Parvathy தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இன்னைக்கெல்லாம் அவங்க பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு சொன்ன பேர்கள்லாம் பார்க்கும்போது என்னம்மா இவங்கள தான் நம்ம வண்டி வண்டியா கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தேன், இப்போ பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்றியே அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது Bigg Boss பொறுத்தளவுல எல்லா போட்டியாளர்களையும் லிவிங் ஏரியாவுக்கு வர சொல்றாரு. எல்லாருமே வந்து உட்கார்றாங்க. உடனே இந்த வாரம் நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையில யாராவது 2 பேரை பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதுல முதல்ல அரோரா வர்றாங்க. அரோராவை பொறுத்தளவுல Parvathy, துஷார் இந்த 2 பேர் பேரையும் சொல்றாங்க. Parvathy க்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Parvathy மட்டும் இந்த Bigg Boss வீட்டுல இல்ல அப்படின்னா கண்டென்ட்டே கிடைக்காது, அவங்க ஏதோ ஒண்ணு பண்றாங்க, அவங்க மட்டும் இல்லைன்னா இந்த வீடே தூங்கிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பாங்க, நான் தான் முதல்ல சொல்லிட்டேனே, இந்த சீசனோட வில்லி Parvathy தான், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்தது அவங்களோட காதலன் துஷாரோட பேரை சொல்றாங்க. என்னம்மா Bigg Boss ஏ காரி துப்பி கேப்டன் பதவியை புடுங்கிட்டாரு, துஷார் பேரை சொல்றியே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா கனியக்கா வர்றாங்க. கனியக்காவை பொறுத்தளவுல சபரி, கெமி இந்த 2 பேர் பேரையும் சொல்றாங்க. கண்டிப்பா அன்பு கேங் 2.0 பொறுத்தளவுல கனிக்கு அடுத்தபடியா அந்த டீம்ல செல்வாக்குள்ள நபர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சபரி தான். அதனால சபரியோட பேரையும் சொல்றாங்க. கெமியை பொறுத்தளவுல டாஸ்க்லாம் வேற லெவல்ல பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கெமியோட பேரையும் சொல்றாங்க. அடுத்ததா பிரவீன் வர்றாருங்க. பிரவீனை பொறுத்தளவுல விக்ரம், வினோத்குமார் இந்த 2 பேர் பேரையும் சொல்றாரு. என்ன பொறுத்தளவுலையும் விக்ரமா இருக்கட்டும் வினோத்குமாரா இருக்கட்டும் செமையா நம்மளை என்டர்டெயின் பண்ணாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. விக்ரம பொறுத்தளவுல மத்தவங்களுக்கு நடிப்பு சொல்லி கொடுக்குறாரு, அவரோட டேலண்டை காட்டுறாரு, அவர் வீட்டை இருக்கிறத கூட செம கண்டென்டா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் வினோத்குமார் திவாகர் காம்போவை பார்த்து நம்ம எல்லாருமே சிரிச்சிருப்போம். அதே நேரத்துல வினோத்குமார் வந்து அதை வன்மமா வச்சுக்கிட்டு எப்பவுமே குத்தி காட்டல. ஆனா திவாகர் தான் பல இடங்கள்ல வினோத் வந்து ரொம்பவே தப்பானவன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அடுத்ததா Parvathy ங்க. Parvathy யை பொறுத்தவரை எஃப்ஜே, துஷார் இந்த 2 பேர் பேரையும் சொல்றாங்க. எனக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா எஃப்ஜே எந்த அளவு கழுவி ஊத்துனா எஃப்ஜே பேரை சொல்லிக்கிட்டு இருக்கியே, அது மட்டும் இல்லாம துஷார் பேரை நீ எப்படி சொல்ற? அவன் தான் 9ஆம் கிளாஸ் படிச்சிருக்கான், அவனுக்கு அறிவே கிடையாது, மெச்சூரிட்டியே இல்ல, எடுப்பார் கைப்பு இல்ல, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வண்டி வண்டியா கழுவி ஊத்துன, இப்ப எதுக்காகமா துஷார பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது Parvathy யை பொறுத்தளவுல முதல் 10 நாட்கள் அவங்களோட கேம் வேறையா இருந்துச்சு, தனியா விளையாண்டாங்க. இப்போ ஆள் சேர்த்துட்டு அலையறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஆளுகிட்டையும் போய் உட்கார்ந்து அடுத்தவங்களை பத்தி புரணி பேசி அடுத்தவங்க மனசுல விஷத்தை தூவிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறது தான் Parvathy இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை. அடுத்ததா வினோத்குமார் வராரு. அவரை பொறுத்தளவுல திவாகர், பிரவீன் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. அதாவது திவாகரை பொறுத்தளவுல என்னதான் இரிட்டேட் பண்ணாலும் நம்மள பல இடங்கள்ல சிரிக்க வைக்கிறாருப்பா, அந்த வகையில நான் திவாகர் பேரை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி திவாகர் பேரை சொல்றாரு. இதுதாங்க வினோத்குமார். ஏன்னா அவர் மனசுல வன்மம் கிடையாது. அதே நேரத்துல திவாகர் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு வினோத்குமார் பேரை சொல்றாரு. என்ன புரிதல் அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதே மாதிரி வினோத் வந்து பிரவீனோட பேரையும் பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு கொடுக்குறாரு. உண்மையாவே பொறுத்தளவுல அவரோட நடிப்பு டேலண்டா இருக்கட்டும், இல்லைன்னா மத்தவங்க கிட்ட ஸ்கிரிப்ட் சொல்லி நடிக்க வைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் செம்ம என்டர்டைன்மெண்டா இருக்குது. அதே நேரத்துல அவரோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறது இன்னும் பிடிபடல. முதல் 10 நாட்கள் திவாகரை மட்டும் டார்கெட் பண்ணாரு, ரொம்பவே வில்லத்தனமா தெரிஞ்சாரு. இந்த வாரம் ரொம்பவே அடக்கி வாசிச்சிருக்காரு. இனி வரப்போற வாரங்கள்ல பிரவீன் எப்படி மாற போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அடுத்ததா திவாகர் வர்றாரு. திவாகரை பொறுத்தளவுல கனி, துஷார் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. அதாவது கனியை பொறுத்தளவுல பல இடங்கள்ல திவாகர் கூட சேர்ந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்பிக்கிட்டு திவாகருமே இப்போ கனிக்கு சொம்படிக்க தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல துஷாருக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் கேப்டன்சியை விட்டு Bigg Boss அவனை தூக்குனாலும் ஃபீல் பண்ணாம பவுன்ஸ் பேக் ஆயிட்டான், அதனால துஷாரை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா வியானாவை பொறுத்தளவுல விக்ரம், வினோத்குமார் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அடுத்ததா வர்ற சுபிக்ஷாவுமே விக்ரம், கெமி இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அடுத்ததா வர்ற ஆதிரை, சபரி, எஃப்ஜே ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அதுல எஃப்ஜேக்கு இவங்க சொன்ன காரணம் இருக்க வேற லெவல். சமையல்லாம் சூப்பரா பண்றாரு, யார் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் செமையா பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னம்மா நேத்து தானே நீ கொடுத்த சின்ன டாஸ்க கூட பண்ண மாட்டேங்கான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு எப்படி எஃப்ஜே பெஸ்ட் பெர்ஃபார்மரா சொல்ற? உன்கிட்ட பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்றாரா, அதெல்லாம் ஓகே, அதுக்காக பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்க முடியுமா? ஆதிரையை நல்லா பாத்துக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக இந்த வீட்டோட பெஸ்ட் பெர்ஃபார்மர் எஃப்ஜே அப்படின்னு சொல்ல முடியுமாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இவ்வளவு பேர் சொன்னதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல ஒரு ஆப் அடிக்கிறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது இதுல பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்படுற நபர் வீட்டு தலை டாஸ்க்ல கலந்துக்க போறாங்க. அதனால முதல்ல Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க தான் யாரு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கறத சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸையே மாத்திடுறாரு. அதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு Bigg Boss வீட்டுல இருக்கிற ரெண்டு நபர்களை மட்டும் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. மறுபடியும் எல்லாருமே சொல்றாங்க. இந்த இடத்துலயுமே சில பேர் சொன்னதை என்னால ஏத்துக்க முடியல. குறிப்பா பாரு சொன்னதை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது Parvathy யை பொறுத்தளவுல கனி ரொம்ப ஒஸ்ட், கனிதான் விஷம், கனிதான் எல்லாரையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு காரியம் சாதிச்சுக்கிட்டு இருக்கு. கனியை பொறுத்தளவுல ஒரு விஷப்பாம்பு அப்படிங்கறதெல்லாம் பாரு தான் சொன்னாங்க. என்னமா வெளியே இருந்த பாக்குற எங்களுக்கு கனி விஷம் அப்படிங்கிறது தெரியுது, உள்ள இருந்தே நீ கெஸ் பண்ணிட்டியே, சூப்பரா கேம் ஆடுற அப்படிங்கிற மாதிரி Parvathy க்கு நம்ம ஃபயர்லாம் விட்டோம். ஆனா இந்த இடத்துல Parvathy என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கனியை பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு தேர்வு பண்றாங்க. அவங்க டாஸ்க்லாம் சூப்பரா பண்றாங்களாம், Parvathy க்கே அட்வைஸ் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு பொறுமை இருக்குதான், அதனால கனியக்கா வந்தா சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாரு நீ சரியான விஷம் பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் எல்லாருமே ஓட்டிங்லாம் நடக்குதுங்க.
ஓட்டிங்லாம் நடந்து முடியும் போது கனிக்கு 9 ஓட்டு கிடைக்குது. அதே நேரத்துல விக்ரம், சபரி இந்த 2 பேருக்குமே தலா 6 ஓட்டுகள் கிடைக்குது. அந்த இடத்துல சபரியை பொறுத்தளவுல நான் விட்டு கொடுக்குறேன்பா, விக்ரம் கேப்டன்சில போட்டி போடட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே Bigg Boss இதுல குறுக்க வர்றாரு. எதுக்கு Bigg Boss குறுக்க வர்றாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியாதங்க. Vijay TV ப்ராடக்ட் தான்ப்பா முன்னேறணும், மத்தவங்க எல்லாரையும் நாங்க Bigg Boss வீட்டுக்குள்ள போடுவோம், ஆனா எங்களோட சப்போர்ட் முழுக்க முழுக்க Vijay TV ப்ராடக்ட் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டாங்க. என்ன பொறுத்தளவுல சபரி, விக்ரம் இவங்க 2 பேரை கம்பேர் பண்ணும்போது விக்ரம் சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். விக்ரம பொறுத்தளவுல போலியா நடிக்கல, அவருக்கு என்ன தோணுதோ அதை பேசுறாரு, அவர்கிட்ட இருக்கிற திறமைகளை மத்தவங்களுக்கும் கத்து கொடுக்குறாரு, என்டர்டெயின் பண்ணாரு, இதெல்லாம் பண்றாரு. ஆனா சபரியை பொறுத்தளவுல நான் நல்லவன்பா, நடுநிலையானவன்பா அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. சபரியோட உண்மையான குணம் என்ன அப்படின்னா, மாஸ்க் டாஸ்க்ல கோவப்பட்டார்ல, அதுதான் அவரோட ரியல் கேரக்டர். அதை மறைச்சுக்கிட்டு போலியா இருக்கிறார் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தளவுல இது சபரி மட்டும் தானே முடிவு பண்ணது, Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மறுபடியும் ஓட்டிங் போடுறானுங்க. ஓட்டிங்கை பொறுத்தளவுல எல்லாருமே சபரிக்கு தான் போடுறாங்க. ஏன்னா உள்ள அவ்வளோ நல்லவரா ஃபார்ம் ஆயிட்டாரு. சபரி நல்லவர்ப்பா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அமைதியா ஹேண்டில் பண்றாரு, அவர் தான் மாஸ் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு எல்லாருமே ஓட்டு போடுறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட் பெர்ஃபார்மரா கனி, சபரி இந்த 2 பேரும் தேர்வு செய்யப்படுறாங்க. அந்த வகையில மாஸ்க் டாஸ்க்ல வின் பண்ண கமருதீன், சபரி, கனி இந்த 3 பேருக்கு இடையில தான் இந்த வார தலைக்கான டாஸ்க் நடக்க போகுது. இதுல இருந்து யாரு தலையா வரப்போறாங்க அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வு. இந்த தேர்வு உண்மையாவே சூப்பரான தேர்வு அப்படின்னு சொல்லுவேன். எதுக்காகனா ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது அரோரா, ஆதிரை இந்த 2 பேரும் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க 2 பேரையும் தான் ஜெயிலுக்கு அனுப்ப போறாங்க. ஆனா இவங்களை ஜெயிலுக்கு அனுப்பாம Bigg Boss வீட்டை விட்டே வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னா பாக்குற நம்ம இந்த நிகழ்ச்சியை என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இவங்க 2 பேரும் பண்ற லீலைகளை பாக்குறதுக்காக நம்ம Bigg Boss பாக்குறோம். யாரு உண்மையா இருக்காங்க, யாரு போலியா இருக்காங்க, எதனால சண்டை வருது, இதை பாக்குறது தான் Bigg Boss ஓட சுவாரஸ்யம். ஆனா இவங்களை பொறுத்தளவுல இவங்களோட காம லீலைகளை காட்டுறதுக்காகவே வந்த மாதிரி வந்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வு சூப்பர் அப்படின்னே சொல்லுவேன். இப்படி எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட Parvathy வந்து பல இடங்கள்ல கொளுத்தி போடுற வேலையை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பல இடங்கள்ல பேசும்போதும் நான் உண்மையா இருக்கேன், நான் நேர்மையா இருக்கேன், என் மனசுல படுறதை மட்டும் தான் பேசுறேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Parvathy, நீங்க உண்மையா இருக்கீங்க, நேர்மையா இருக்கீங்க அப்படின்னா பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு கனி, எஃப்ஜே இல்லைன்னா துஷார் இந்த 3 பேர் பேரையும் நீங்க சொல்லி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எதுக்காகனா அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில பல சண்டைகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம துஷார் கேப்டனா வேலையே செய்யல அப்படிங்கறத பல இடங்கள்ல நீங்க தான் பதிவு பண்ணிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நீங்க பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுப்பேன், நான் நல்லவ அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை ஏத்துக்கிற அளவுக்கு நாங்க முட்டாள் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, நேத்து கமர்தீன் கிட்ட உட்கார்ந்து சுபிக்ஷா, வியானா, ரம்யா இவங்க எல்லாருமே போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல கொளுத்தி போடல போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்கள பத்தி குறையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு ரம்யா கிட்ட வந்து உட்கார்ந்து பேசும்போது இல்லப்பா இங்க இருந்து பார்த்தாதான் தெரியும், நீங்க சொல்றது சரிதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. திவாகர் கிட்ட போய் உட்கார்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வினோத்குமார், ரம்யா, வியானா, சுபிக்ஷா இந்த 4 பேரையும் சூப்பர் டீலர்ஸ் வீட்டுல இருந்து விரட்டணும், அவங்கள பொறுத்தளவுல இங்க உட்கார்ந்து Nomination ஃப்ரீ பாஸை வாங்கிக்கிட்டே உட்கார்ந்தலான்னு பாக்குறாங்க, அதெல்லாம் விடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஒட்டுமொத்தமா சொல்லணும் அப்படின்னா தொடர்ந்து எல்லாருக்கிட்டையும் மாத்தி மாத்தி புழுகிட்டு இருக்காங்க, மண்டையை கழுவிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் நிரந்தரம் கிடையாதுப்பா. இனி அடுத்த வாரம் பாருங்களேன், Parvathy யை பொறுத்தளவு நான் ரொம்ப நல்ல பொண்ணு, அமைதியான பொண்ணு, யாருக்கிட்டையும் சண்டை போடாத பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்டை கொடுக்க போறாங்க. என்ன பொறுத்தளவுல ரொம்ப ஃபேக்கா நடிக்கிறதுனா இப்போதைக்கு Parvathy, கமருதீன், சபரி, கனி இந்த 4 பேரையும் சொல்லுவேன். 4 பேருமே நல்லவங்க, நேர்மையானவங்க, உண்மையானவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாஸ்க்ல இருக்கிறாங்க. என்னப்பா எல்லாரையும் குறை சொன்னா இந்த சீசன்ல யாரு தான் நல்லா விளையாடுறா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருமே இல்லைங்க, எல்லாமே கழிச்சாடு தான். யாராவது ஒரு நல்ல போட்டியாளர் வைல்ட் கார்டு என்ட்ரியா உள்ள வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட ஆதரவு கொடுக்கலாம். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா யாரு தப்பு பண்ணாலும் போட்டு வறுத்தெடுக்க வேண்டியதான், வேற எதுவுமே வழி இல்லை. அந்த அளவு ஒஸ்டான போட்டியாளர்கள் தான் இந்த சீசன்ல இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி Parvathy யை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.